Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஆரோக்கியமான ஒரு கஞ்சி செஞ்சுருக்கேங்க. இது டெய்லியே நாம் குடிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கலாம். ரொம்ப ஹீட்டான இந்த கஞ்சியை வெயிட் லாஸுக்கு ரொம்ப உதவி பண்ணும். கொலஸ்ட்ரால் உள்ளவங்க கண்டிப்பாக இது டெய்லி ஒரு கால் கிளாஸ் அளவாவது குடிக்கணும். சும்மாவே நாம் வாரம் ஒரு தடவை குடித்தா போதும். Banglore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இதில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்கிறதுனால இது எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. உடல் வலி உபாதைகளுக்குலேருந்து இது விடுபடலாம். இதுக்கு வந்து நான் 50 கிராம் அளவு சிறிதளவு தான் நான் எடுத்துருக்கிறேன் கொள்ளு. அதே அளவு நம்ம வெல்லம் சேர்த்திக்கணும். ஒரு கிளாஸ் பால், அவ்வளோதாங்க. இதுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த கொள்ளை வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு வறுத்துக்க போகிறேன். நல்லாவே வறுத்துக்கணும். நல்லா வறுப்பட்ட பிறகு தான் நம்ம இதை பொடி பண்ணி காய்ச்சணும். இப்போ கொள்ளுல எவ்வளவு சத்து இருக்குதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். கொள்ளுல ஸ்வீட்ஸு, அல்வா இது மாதிரியெல்லாம் செஞ்சுருக்கேன். இது மாதிரி நம்ம அடிக்கடி கொள்ளுல செஞ்சு சாப்பிட்டா உடலில் வந்து கொலஸ்ட்ரால் தங்காது, கொலஸ்ட்ராலே இருக்காது உடம்புல. நம்ம அந்த காலத்தில் மக்கள் வந்து கொள்ளு வச்சு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, சமைச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதுபோல் இந்த காலத்தில் யாருமே செய்கிறதே இல்லை. கொள்ளு இப்போ சில பேர் மறந்தே போயிட்டாங்க. கொள்ளு சட்னி கூட செஞ்சு சாப்பிட்றதே இல்லை. இப்போ நான் பொடி பண்ணிட்டேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாகவே பொடி பண்ணால் போதும். கொரகொரப்பெல்லாம் இல்லை, நைஸாக பொடி பண்ணணும். பிறகு வெல்லம் பாருங்கள், இந்த வெல்லத்தை நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து இதில் ஏதாவது டஸ்ட் இருந்தால் அதை க்ளீன் பண்ணுறதுக்காக நான் சும்மா காய்ச்சுறேன், அவ்வளவுதான். நம்ம அப்படியே எடுத்து போட்டால் அதில் ஏதாவது இருக்கும், கல் மண் அந்த மாதிரி. அதனால் நான் இது வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம சர்க்கரை கூட போட்டு சாப்பிட்லாங்க. வெல்லம் போட்டால் இன்னும் ஹெல்த்தி, அதனால தான் நான் வெல்லம் போடுறேன். இப்போ நம்ம தேவையான அளவு கஞ்சிக்கு தேவையான அளவு எவ்வளோ தண்ணி அவ்வளோ தண்ணி ஊற்றணும். இப்போ மாவு அரைச்ச மாவில் நம்ம தண்ணி ஊற்றி கலந்து வச்சிடணுங்க. நம்ம அப்படியே பொடியாக போட்டால் அங்கங்கே கட்டி கட்டியாக இருந்துடும். அதனால் நான் கரைச்சி இந்த தண்ணியில் கலக்கிறேன். அப்போ தான் கரெக்டாக இந்த கஞ்சி பதம் வரும். இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக மாறி போயிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க. அப்படியே மாவு எடுத்து கொட்டிடாதீங்க. இப்போ கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு நான் இது உப்பு போட்டுட்டேங்க. கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக உப்பு போட்டாச்சு. இப்போ நான் பாருங்கள், அப்படியே மலர்ந்து வரணும் அந்த கஞ்சி. இப்போ தொட்டு பார்த்தா பிசு பிசுன்னே இருக்கக்கூடாதுங்க. தொட்டு அந்த அளவுக்கு பிசு பிசு இல்லைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதனால் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு வெள்ளை தண்ணி சேர்த்துற வேண்டியது தாங்க. இப்போ தான் சேர்த்தணும் வெள்ளை தண்ணி. சேர்த்து அது நல்லா கலந்து விடணும்.
நல்லா கலந்து விடும்போது திரும்பியும் அது வந்து ஒரு விதம் மலர்ந்து வரும்போது தாங்க அது நல்ல ஒரு இதாக பக்குவத்துக்கு வந்துருச்சின்னு அர்த்தம். நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம அடிப்பாகத்தில் நல்லா இது பண்ணி விடணுங்க. அப்போ தான் அடிப்பாகத்தில் எங்கேயாவது பிடிச்சிருக்கும். இப்போ பால் ஒரு கிளாஸு ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதித்தா போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கஞ்சி பதத்துக்கு நம்ம இதை எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு நம்ம குடித்தோம்னா ஹெல்த்துக்கும் நல்லது. குழந்தைங்க கூட இந்த மாதிரி பாயசம் சொல்லி கொடுத்தீங்களன்னா கண்டிப்பாக குடிப்பாங்க. கொள்ளு வேறு வடிவத்தில் கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி கஞ்சி ஹெல்த் ட்ரிங்க்ஸுன்னு கொடுத்தீங்களன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது புரோட்டீன் ரிச்சு பாயாசம் இல்லது கஞ்சின்னு சொல்லலாம். சாப்பிடும்போது பாயசம் போலவே டேஸ்ட் இருந்தது. எந்த உளுத்தங்கஞ்சிக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியல. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Banglore To Salem Foods சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.